ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். அவர் எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும், இந்த உலகத்திலே படைக்கப்பட்டவராக இருந்தால் அவர் அழிவை, மரணத்தை எய்தியே தீர வேண்டும் என்பது இறை கோட்பாடு. ஒன்று, அவர் நீண்ட காலம் வாழ்ந்துவிட்டு மரணிக்கலாம், அல்லது சில வேளைகளில் குறுகிய காலம் வாழ்ந்துவிட்டு மரணிக்கலாம். இவ்வளவும் தான். ஒன்று கொஞ்ச காலம் வாழ்வாரு, இல்லாட்டி கூட காலம் வாழ்வார். இதுதான் இந்த உலக வாழ்க்கை. இதை பற்றி நான் உங்களுக்கு இந்த இடத்திலே எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரும் கண்ணுக்கு முன்னே பார்க்கிறோம். நம்மளோடு பழகியவர்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய சகோதர சகோதரியர்கள் நேற்று தான் கழிச்சிருப்பாங்க, நேற்று தான் பேசியிருப்பாங்க, நல்லா தான் சிரிச்சிருப்பாங்க. அடுத்த நாள் காலையிலே கேள்விப்படுகிறோம், அடுத்த நாள் இரவிலே கேள்விப்படுகிறோம், மரணித்து விட்டார். சுபஹானல்லாஹ், இவர் மரணிச்சுட்டாரா? நேற்று தானே நல்லா இருந்தாரு, நேற்று தானே நல்லா குடிச்சாரு, நேற்று தானே நல்லா பேசினாரு. அப்படியெல்லாம் இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் எல்லோரும் நன்கு விளங்கி வைத்திருக்கிறோம். எனக்கும் மரணம் வரும், உங்களுக்கும் மரணம் வரும், உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் மரணம் வரும் என்பதை நானும் நன்கு அறிந்து வைத்திருக்கிறேன், நீங்களும் நன்கு அறிந்து வைத்திருக்கிறீர்கள். இப்படி அறிந்து வைத்திருக்கக்கூடிய என்னுடைய உங்களுடைய இந்த முஸ்லிம் சமுதாயத்துடைய துரதிர்ஷ்ட நிலை என்ன தெரியுமா? எப்போது மரணம் வரும் என்று தெரியாத நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு மரணத்துக்கான என்ன சம்பாத்தியத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறோம். இப்போது இந்த இடத்திலே எனக்கு மரணம் வந்து விட்டால் அடுத்த நிலை, இந்த கபருடைய நிலை என்னுடைய என்ன? நீங்கள் மரணித்து விட்டால் உங்களுடைய என்ன? நாளை மறுமையில் நான் வெற்றி பெறுவேனா, நீங்கள் வெற்றி பெறுவீர்களா என்று நம்மளை நாமளே கேள்வி கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு இடத்திலே வீற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த சஹாபா பெருமக்களுடைய இந்த வாழ்க்கையெல்லாம் எடுத்து பாருங்க. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு அவருடைய வீட்டுக்கு வருகின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உமர் அவர்கள் வருகிறார்கள், ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள் என்று எழும்புகிறார்கள். எப்படிப்பட்ட நிலையில் தெரியுமா அவர்கள் எழும்புகிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் வெறும் மேலோடு ஷர்ட் இல்லாம தூங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எழும்பக்குள்ள அல்லாஹ்வுடைய தூதருடைய முதுகில் வடுக்கள் எல்லாம் பதிந்து காணப்படுகின்றது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த பேரிச்சம் நார்களால் வெய்யப்பட்ட அந்த கட்டில் அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. அப்ப அப்படியே சிவப்பு அப்படியே பதிஞ்சிருக்கு அல்லாஹ்வுடைய தூதரோட முதுகுல. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்களால் கண்ணீர் வடித்தவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலையை பார்த்து கண்களால் கண்ணீர் வடித்தவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, பாரசீகத்திலே கைசர் கிஸ்ரா போன்றவர்கள் எல்லாம் பஞ்சு மெத்தனைகளிலே படுத்து உறங்குகிறார்கள் யா ரசூலுல்லாஹ், நாங்களும் உங்களுக்கு ஒரு பஞ்சு மெத்தனை செய்து தரட்டுமா, ஒரு மெத்தையை செஞ்சு தரட்டுமான்னு கேட்காங்க. மெத்தை என்பது சர்வசாதாரணம். இன்றைக்கு நம்ம அனுபவிக்கக்கூடிய வசதிகளை எல்லாம் எடுத்து பாருங்கள், மெத்தையிலேயே ஆயிரம் வகைகள் இன்றைக்கு வந்து விட்டது.
ஆனா சாதாரண ஒரு மெத்த செஞ்சு தரட்டுமான்னு கேட்டோனே அல்லாஹ்வுடைய தூதர் செய்து தாருங்கள் என்று சொல்லவில்லை. இத்தனைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தார்கள்? ஒரு ஆட்சி தளபதி, ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி, அது மாத்திரமில்லை, அதோடு சேர்த்து மிக பெரும் பதவியான ஆன்மீக தலைமை என்கின்ற பதவி, இரண்டு மிக பெரும் பதவிகள். இந்த பதவிகள் இருந்தால் ஒரு நாட்டை அப்படியே திசை திருப்பி போடலாம். அப்படிப்பட்ட பதவிகள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உமரை பார்த்து கேட்கிறார்கள், உமர் அவர்களே, மறந்து விட்டீர்களா? மறந்து விட்டீர்களா? இந்த உலக வாழ்க்கை இறை மறுப்பாளர்களுக்கும் காபிர்களுக்கும் வலனல் ஆஹிரா, நமக்கு மறுமைதான் என்று உமர் அவர்களே மறந்து விட்டீர்களா என்று எதை எது கேட்டதுக்காண்டி கேட்காங்க? சாதாரண ஒரு மெத்த செஞ்சு தரட்டுமான்னு கேட்டதற்காக அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் கேட்கிறார்கள் என்றால் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு சாதாரண மெத்தைகள் மாத்திரமா படம் படுத்து உறங்கிட்டு இருக்கோம். நம்முடைய வீடுகளை எல்லாம் பாருங்கள், மாட மாடிகளை கட்டி கொண்டிருக்கிறோம். கட்டுவது தப்பில்லை என்று சொல்ல வரல, பஞ்சு மெத்தனைகளிலே படுத்து உறங்குவது தப்பில்லை என்று சொல்ல வரல, சொகுசுகளை அனுபவிப்பது தப்பில்லை என்று சொல்ல வரல, அதையும் அனுபவித்துக் கொள்ள முடியும். அதை விட மேலாக நாளை மறுமைதான் நிலையானது. அவருடைய வாழ்க்கை முதல் படி என்பதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிற நம்முடைய சமுதாயத்தின் நிலையை பார்க்கிற போது ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. என்னையும் நினைத்து நான் கவலைப்படுகிறேன். உலகம் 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 என்று உலகத்துக்காகவே நீங்க முஸ்லிம் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. காலையில் சுபவுடைய தொழுகை பல பேருக்கு இல்லை. அப்படியா நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்ம மரணிக்க மாட்டோம், நமக்கு ஒரு நீண்ட நெடிய காலம் இருக்கிறது, அதன் பிற்பாடு தான் மரணிப்போம். அறுபதின் பின்னால், எழுபதின் பின்னால், எண்பது வயதின் பின்னால், அதன் பின்னால் தான் மரணிப்போம் என்கின்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே ஆழ வேலை வேறு ஒன்று இருக்கிறது. அதன் விளைவுதான் இன்றைக்கு மறுமையை மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை எடுத்து பாருங்க, சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் இருப்பாங்க, அல்லது பத்தாம் ஆண்டு ஓ லெவல் ஒன்பதாம் ஆண்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்க்கவும் எந்த அளவுக்கு நம்முடைய வாப்பாமார் உம்மாமார் சொந்தக்காராக்கள் அந்த பிள்ளைய அந்த டியூஷன் கிளாஸ்ல ஒரு டாக்டர் டாக்டர் ஆக்கிறனும், ஒரு இன்ஜினியர் ஆக்கிறனும், ஒரு லோயர் ஆக்கிறனும், ஒரு உயர்ந்த பதவிக்கு கொண்டு போவோம் என்பதற்காக எந்த அளவுக்கு மெனக்கறாங்க. ஆட்டோ பிடிச்சு கொண்டு போகணுமா, ஆட்டோ பிடிச்சு கொண்டு போறாங்க. வேன் பிடிச்சு கொண்டு போகணுமா, வேன் பிடிச்சு கொண்டு போய் அப்படியே பிள்ளைய கொண்டு விடுறாங்க, அது கூட்டிட்டு வராங்க. இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து உலகத்துடைய படைப்புக்காக உலகத்து விடயத்துக்காக செய்யக்கூடிய நாம் இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் மனசை தொட்டு கேளுங்கள், அதே பிள்ளையை சுபாவுடைய தொழுகைக்கு பள்ளிக்கு கூப்பிட்டு வருவதற்கு எத்தனை பிராயத்தனங்களை எடுத்திருக்கிறோம். காலையிலே பாடசாலைக்கு கொண்டு செல்வதற்காக அந்த பிள்ளையை ஆறு மணியிலிருந்து எழும்புங்க எழும்புங்க எழும்புன்னு சொல்லி ஆறரையை தாண்டும், ஏழு மணியை தாண்டும், ஏழே கால் வரும். அந்த நேரத்திலே நம்முடைய கோபத்தை கக்குகிறோம், அடிக்கிறோம். அடிச்சாவது எழுப்பி, தண்ணி தெளிச்சாவது எழுப்பி, குளிச்சாவது எழுப்பி கொண்டு போய் சேர்க்கமா இல்லையா ஸ்கூலுக்கு? அதே இது சுபாவுக்கு அப்படி நிலை இருக்கிறது. ஒன்றெண்டு பெற்றோர்களை தவிர பெரும்பாலான மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது?
டோட்டலா டிஃப்ரெண்ட். இது அப்படியே கதைக்கிற நான் நிறைய கதைக்கலாம். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இதே நிலை உங்களுக்கும் எனக்கும் வருவதற்கு முன்னால் உலகத்தை அனுபவித்துக் கொள்ளுங்கள், ஆனால் மறுமையை மறந்து விடாதீர்கள். மறுமை எப்போதும் வரலாம். பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நான் இந்த நேரத்திலே மரணிக்கக்கூடும். கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் வீட்டுகளுக்கு சென்று செல்வதற்குள்ளால் மரணிக்கக்கூடும். யாருக்கு தெரியும் மூத்து வரும் என்று? இது ஒரு விடயம். ஆம், அமல்கள் இபாதத்தில் இன்பால் நம்முடைய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இரண்டாவது விடயம் என்னவென்றால், நீங்கள் என்னுடைய தந்தையை குளிப்பாட்டுகின்ற அந்த நேரமாக இருக்கட்டும், அல்லது அங்கே குளிப்பாட்டி விட்டு இங்கே மையவாடிக்கு வீதியால் கொண்டு வந்திருக்கின்ற அந்த நேரமாக இருக்கட்டும், அல்லது பள்ளியில் தொழுவித்த அந்த நேரமாக இருக்கட்டும், இந்த நேரத்திலெல்லாம் ஒன்றை தெளிவாக சில பேர் அவதானித்து இருக்கக்கூடும். எந்தவித திக்கர்களும் அவராத்துகளும் சொல்லி இருக்க மாட்டோம். பொதுவாக அந்த ரோட்டால கொண்டு வரக்கல கூழு இன்னால் இல்லாய் வைநாய ரஜூன் எல்லாரும் சொல்லுங்க. காலையில இருந்து வந்தா கூழு எல்லாரும் சொல்லுங்க, இன்னால் இல்லாய் வைநாய ரஜூன் அப்படியே சொல்லிட்டு வர பாக்குறோம். ஆனா செய்யல. ஏன் செய்யல? பள்ளியில் வளமையாக செய்கின்ற சில சடங்குகளை செய்யல. இப்போது கூட இங்கே மரம் நடுவார்கள், அதையும் செய்ய செய்ய மாட்டோம். இன்னும் சில தல்கீன் என்று இவத்தை நின்று பக்கத்திலே என்று ஓதி கொடுப்பார்கள், அதுவும் செய்ய மாட்டோம். ஏன் செய்யாமல் விடுகிறோம்? காலங்காலமாக இதை நாங்கள் சொல்லி வருகிறோம். ஆனால் இன்றைக்கு சிந்திக்க மறுக்கிறோம். நாங்கள் ஏன் இதை சொல்லுகிறோம்? எதை சத்தியம் என்று நாங்கள் விளங்கிக் கொண்டோமோ, எதை நபி வழி என்று விளங்கிக் கொண்டோமோ, அதை நீங்களும் பின்பற்ற வேண்டும். நீங்களும் சுவனத்தின் பால் வர வேண்டும். நபி வழியை பின்பாவிட்டால் அத்தியுல்லா வாத்தி ரசூல், அல்லாவை பின்பற்றுங்கள், அவருடைய தூதரை பின்பற்றுங்கள், அப்போதுதான் நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக அருள் செய்யப்படுவீர்கள். அப்படியானால் நபி வழியில் தான் அருள் இருக்கிறது. நாங்கள் தெளிவாக காட்டுகிறோம். புகாரியில் இப்படி வருகிறது, முஸ்லீமிலே இப்படி வருகிறது, திருமதியிலே இப்படி வருகிறது, ஆறு முக்கிய கிரந்தங்களிலே இப்படி வருகிறது, சஹீஹான ஹதீஸ்களை எடுத்து காட்டுகிறோம். ஆனால் இன்றைக்கு அதை படிக்க மறுக்கிறோம், அதை கேட்க மறுக்கிறோம், உள்ளங்கள் ஏற்க மறுக்கிறது. காலகாலமா நாங்கள் இப்படி செய்யலையே, எங்க வாப்பா அம்மா இப்படி செய்யலையே, எங்களோட பள்ளிக்கூடத்தில் படிக்கக்குள்ள இப்படி எங்களோட வாத்தியார் படிச்சு தரலையே, எங்களோட உம்மா அப்பா ஆட்சி இதெல்லாம் படிச்சு தரலையே. காலகாலமான சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் காலந்தோறும் பின்பற்றி வருகிற பொழுது திடீரென்று ஒரு புதுவிடயத்தை சொல்லுகிறோம் என்று நினைத்துக் கொண்டு அதை நீங்கள் பின்பற்ற மறுக்கிறீர்கள். ஆனால் இது புது விஷயமா? கிதாபுகளிலே ஹதீஸ் கிரந்தங்களிலே சொல்லப்பட்ட விதத்தின் கண்ணை திறந்து பாருங்கள் என்று சொல்லுகிறோம். ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவத்திலிருந்து நான் ஏன் இந்த தொண்டைகிளியை கத்தணும்? என்னுடைய பாப்பா மரணிச்சதுக்காக வேண்டி இந்த உரையூட்டலை நான் பொதுவாக ஒன்று மெயினா என்ன செய்யணுமெண்டா, ஒரு தந்தை மரணித்து விட்டால், பொதுவாக யார் மரணித்து விட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? ஒருவர் மரணித்து விட்டார் என்றால் இல்ல தலாசுன், மூன்று விடயங்களை தவிர அவர் வேற ஒன்றும் கபருக்கு வராது. ஒன்று பயனளிக்கும் கல்வி என்றார்கள், இன்னொன்று நிலையான தர்மம் என்றார்கள், இன்னொன்று ஒரு பிள்ளையை வளர்க்கிறீர்கள், அந்த பிள்ளை நல்ல பிள்ளையாக சாலிகான பிள்ளையாக அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்ற பிள்ளையாக வளர்கிறது. அப்படி உங்களுக்கு துவா கேட்கிற பொழுது அதுவும் உங்களுக்கு வரும் என்றார்கள். இந்த மூன்றை தவிர எல்லாம் துண்டிக்கப்பட்டு விடும் என்றார்கள்.
அப்படியானால் இன்றைக்கு யாசீனை ஓதுகிறோம் என்றால், பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு தல்கீனை ஓதுகிறோம் என்றால், இன்னும் பிற திக்ருகளை ஓதுகிறோம் என்றால், இப்படி சொல்லக்குள்ள என்ன தெரியுமா சொல்லுவாங்க? யாஸ் குர்ஆன் ஓதுவதற்கு தடை பண்றியே, குர்ஆன் ஓதுவதற்கு தடை பண்ணவில்லை, யாசீன் ஓதுவதற்கு தடை பண்ணவில்லை, தாராளமாக ஓதிக்கொள்ளுங்கள், தாராளமாக திக்ருகளை செய்து கொள்ளுங்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இடத்திலே தான் செய்ய வேண்டும் என்றார்கள். இந்த இடத்தில் இந்த துஆ ஓதணும் என்றால் அந்த இடத்துல அதைத்தான் ஓதணும். ஆனால் இன்றைக்கு அதுக்கு அப்படியே மாற்றமாக இருந்து கொண்டிருக்கிறோம். நிறைய விடயங்கள் கதைக்க முடியும். எனவே ஒன்றை மாத்திரம் வழங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மத்தியில், எனக்கும் உங்களுக்கு மத்தியில் எந்த ஒரு போட்டியோ பொறாமையோ இல்லை. எல்லோரும் நன்கு தெரிந்த முகங்கள். ஒன்றை மாத்திரம் சொல்லிக்கொள்ள வருகிறேன். ஒன்று, நாம் மரணம் வருவதற்கு முன்பால் நம்முடைய அமல்களை, தொழுகைகளை, இபாதத்துகளை எல்லாவற்றையும் சீர்திருத்திக் கொள்ளுங்கள். ஒன்று. இரண்டாவது, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன வழிமுறைகளை காட்டி தந்தார்களோ அந்த வழிமுறைகளை அல்லாஹுக்காக படியுங்கள். இதனால் எனக்கு என்ன லாபம்? ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் படிக்க வேண்டும் என்று அல்லாஹுக்காக நான் சொல்லுகிறேன் என்ற என்ன லாபம்? ஒரே ஒரு விஷயம் தான், நீ எதை விளங்கினியோ அதை சொல்லணும்னு அல்லாஹ். ஒரே ஒரு விஷயம் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீ எதை படித்தாயோ அது ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த ஒற்றை விஷயத்துக்கு நான் சொல்லலாட்டி நான் மறுமையில மாட்டிக்குவனே, நான் சொல்லலாட்டி கபர்ல வந்து மாட்டிக்குவனே என்ற ஒற்றை காரணத்துக்காகத்தான் இவரத்தை தொண்டை கிளிய கத்திக் கொண்டிருக்கிறேனே ஒழிய உங்களிடத்திலே எந்தவித காழ்ப்புணர்வும் இல்லை. இந்த சமுதாயத்தின் மீது, இந்த ஆலிம்களின் மீது எந்தவித காழ்ப்புணர்வும் இல்லை, எந்தவித கோபமும் இல்லை. நீங்கள் நான் சொல்வது சரி என்றும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தேடி பார்த்து நீங்களாக அல்லாஹ் பகுத்தறிவை தந்திருக்கிறான், சிந்தித்து உணர்கின்ற தன்மையை தந்திருக்கிறான். நம்மளை விட எத்தனையோ மிருகங்கள் ஆற்றலில் பலத்திலே மிகைத்து காணப்படுகின்றன. அப்படி இருந்தும் நம்மளுக்கு மிருகத்துக்கு முடியாத வேறுபாடு பகுத்தறிவு, சிந்திக்கிற தன்மை. எனவே அந்த சிந்தனை கொண்டு சிந்தியுங்கள். நாங்கள் சொல்லுவது சரியா என்று பாருங்கள், பார்த்து பின்பற்றுங்கள். சும்மா எடுத்த உடனே இவர் சொன்னா சரியா தான் இருக்கும். நம்மளோட பிள்ளை என்னண்டா என்னண்டா இந்த கசரத் சொல்லிட்டாரு, இந்த மொழை சொல்லிட்டாரு, பார்க்க அவர் நல்ல அழகா பசந்தா இருப்பாரு. தலைப்பாய் அடிச்சு தொப்பி தலைப்பாய் அடிப்பது தப்பு இல்ல, ஜுப்பா போடுவது தப்பு இல்ல, அதெல்லாம் சொல்ல வரல. அப்படி பார்த்தோம் நம்முடைய மக்களுக்கு ஒரு மயக்கம் வந்துடும். இப்படி இருந்தா இவர் சொன்னா சரியா தான் இருக்கும். அந்த மாயையை உடையுங்கள். எப்போது உடையும் என்றால் நீங்களாக படிக்கிற பொழுது, நீங்களாக சிந்திக்கிற பொழுதுதான் அந்த மாயை உடையும். இன்னும் நாள் இல்லை, எப்போது மரணிப்போம் என்று தெரியாது. அதற்கு முன்னால் உங்களுடைய அமல்களையும் உங்களுடைய செயற்பாடுகளையும் நபி வழி அடிப்படையில் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு விடயத்தையும் சொன்னார்கள். ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு தனித்து நின்று என்ன செய்ய முடியும்? கூட்டு துவா எல்லாம் இஸ்லாத்துல கூடாது. அதையும் நீங்க தேடி படிங்க. தனித்து உங்களால் இயன்ற அளவுக்கு உங்களுடைய சகோதரனுக்காக, என்னுடைய தந்தைக்காக தனித்தனியாக கையேந்தி இருவரத்தில் துவா கேட்குமாறு ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். அல்லாஹ்வுக்காக கேட்டுக்கொள்ளுங்க. சுபான.